நமஸ்காரம், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுடைய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் ரொம்ப சிறப்பான முறையில் அழகாக சுப்பிரமணிய சுவாமியுடைய ஆசீர்வாதத்தால் ரொம்ப கோலாகலமாக நடந்து முடிஞ்சிருக்கு. எல்லாருமே ஆல்ரெடி லைவில் பார்த்துருப்பீங்க. அண்டு நம்ம கிளிப்பிங் எல்லாமே முடித்து விமான கலசத்துலேருந்து இறங்கி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இந்த கிளிப்பிங் எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணியிருக்கோம். விடியல் காலையில் மூணு மணியிலேருந்தே கும்பாபிஷேகத்திற்கான ஆயத்த பணிகள் எல்லாமே தயாராகி ஜரூரான முறையில் சுப்பிரமணிய சுவாமிக்கு ஸ்ருங்கேரி மகா சன்னிதானம் அவர்களுடைய வருகையும் கும்பங்களுடைய வருகையும் நம்ம கண் முன்னாடி வந்து கும்பங்களை பார்த்து வணங்கி எல்லாமே செஞ்சு கும்பாபிஷேகத்திற்கு ஆயத்தமாகி எல்லாத்தையுமே நம்ம பண்ணியிருக்கோம். அண்டு வள்ளியம்பாளுடைய விமானத்துடைய கலசத்தை பார்க்குறீங்க. அண்டு இப்போ பார்க்குறது சுப்பிரமணிய சுவாமியுடைய கலசம் அண்டு தெய்வானை அம்மனுடைய கலசம், விமான தரிசனம் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கிறப்பவே சூரிய பகவானும் உதயமாகி பக்தர்கள் எல்லாருக்குமே காட்சி கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. அண்டு கிட்டத்தட்ட சூரியோதயம் ஆனதுக்கப்புறம் நம்ம முகூர்த்த நாளிகையான ஆறே கால் மணிக்கு மேலே கும்பாபிஷேகத்திற்கான நேரம் அப்படிங்கிறதுனால முகூர்த்த நாளிகைக்காக வெயிட் பண்ணி கும்பாபிஷேகத்துக்கான ஆயத்த பணிகள் ரெடி ஆகிட்டே இருந்தது. எல்லோருடைய பிரார்த்தனைகளும் யார் யாருக்கு குழந்தைகள் வேண்டும்னு வரம் கேட்டிருந்தீங்களோ, யாருக்கு என்ன தொழிலில் வளம் வேணும்னு கேட்டிருந்தீங்களோ, அண்டு குடும்பத்தில் க்ஷேமமாக இருக்கணும்னு வேண்டியிருந்தீங்களோ, எல்லாருக்கும் எல்லாமே நடக்கட்டும் இந்த கும்பாபிஷேகத்துடைய தரிசனத்தினால செந்திலாண்டவனை நானும் பிரார்த்திக்கிறேன். ராஜகோபுரத்துடைய விமான கலசங்களுக்கு கும்பாபிஷேகம் முடிஞ்சு அண்டு கலச தீர்த்தங்கள் எல்லாருக்கும் ட்ரோன் மூலமாக தெளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அண்டு வள்ளியம்பாள், தெய்வானை, மூலவர், சண்முகர், நடராஜமூர்த்தி, கிழக்கு ராஜகோபுரம்னு எல்லா விமானங்கள் கோபுரத்துக்குமே கும்பாபிஷேகம் நல்லபடியாக முடிஞ்சு விமான கலசங்கள் தரிசனம் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நல்ல கூட்டம், பக்தர்களுடைய கூட்டம். அண்டு கீழேயுமே நல்ல கூட்டம், கடற்கரை வளாகத்துலேயுமே நம்ம மேலே இருந்ததுனால மேலே இருந்த கூடிய கூட்டத்தை மட்டும்தான் நம்ம கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் கருணைக்கடலின் சேனல் மூலமாக சுப்பிரமணிய சுவாமியை உங்கள் வீட்டுக்கு தினந்தோறும் கூட்டி வருவது இன்றும் அன்புடன் உங்கள் கருணைக்கடலின் குரலாக நான் சரவணன்.
வேலை வாங்கினார் சிக்கலிலே, தோளில் தாங்கினார் செந்திலிலே, சூரனை வதைத்து முடிந்த பின்னே ஊஞ்சல் ஆடுவார் பாருங்களே, உருகு சட்டத்தில் காணுங்களே.